குறைந்த வயசு சீரியல் கில்லர் எங்கே இருக்கார் தெரியுமா உங்களுக்கு? அவர் பேர் சதா அப்படின்னு முடியும்.
ம்.
அவருக்கு 7 வயசு தன்னுடைய சீரியல் கில்லிங் ஆரம்பிக்கும் போது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 9 பேரை, அப்போ 9 குழந்தைங்களை சாவடிக்கிறான். முகத்தை மறைச்சிப்பார், கையில் வந்து நைலான் கயிறு வச்சுருப்பார், கத்தி வச்சுருப்பார். குஜராத் பக்கத்தில் நினைக்கிறேன், வாப்பி அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு காலேஜ் பொண்ணு, 19 வயசு பொண்ணை மாந்தோப்புக்குள்ளே கொண்டு போய் ரேப் பண்ணி மர்டர் பண்ணிடுறான்.
ம். ம்.
அவன் வந்து நொண்டி நொண்டி நடக்கக்கூடிய ஒரு கேரக்டர். தபலா ஆர்டிஸ்ட், அவங்க டிசேபிள்டு ஆர்டிஸ்ட், அவங்களுக்கு ஒன்று இருக்கான்.
ம். ம். ம்.
அவன் ரூமை போய் செக் பண்ணும்போது ரத்த காயங்கள் பட்ட கத்திகள், ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் இருந்திருக்கு. வடநாடு போட ஒரு ட்ரெயினில் ஆப்ரேட் பண்ணிக்கிறான். நம்மளுக்கு சில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, அந்த ட்ரெயின் தமிழ்நாடு வழியாக போகுது. ஸ்டார்டிங் டு இமாச்சல் பிரதேசம் ஃபேஸ்புக்கில் குடும்பத்தோட ஃபோட்டோ போட்டுறாரு. செல்ஃபி எடுத்து ட்ரெயின் ரயிலில் ஏறுற வரைக்கும் ஃபோட்டோ போடுறார், ரயில் போகும்போதும் ஃபோட்டோ போடுறாரு. இதை பார்க்குறான் நம்பால். ஓகே ஓகே சார் போயிட்டாரு, வீடு ஃப்ரீயாக இருக்குதுன்னு சொல்லி வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுறான்.
ம். ம். இந்த சீரியல் கில்லர் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நம்ம சினிமாக்கள்ல பார்த்துட்டு வரோம், செய்தித்தாள்களில் படிக்கிறோம். அண்மையில் நடந்த ஒரு சீரியல் கில்லிங் சம்பவம் அப்படின்னா எதை சொல்லலாம் sir?
There is a difference between serial killing and serial killer. Serial கில்லர்ன்றது psychological aberration அப்படின்னு சொல்லுவோம். அவனுக்கு வந்து எதுக்கு பண்ணுறான், ஏன் பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சாலும் அவனால் அது அடிக்ஷன், அதுலேருந்து வெளில வர முடியாது. சீரியல் கில்லர் வந்து நிறைய சீரியல் கில்லர் உலக அளவில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பெரிய நியூசன்ஸ் ஃபார் போலீஸ். நான் சமீபத்தில் என்னுடைய காவல்துறை நண்பர்கள் மற்றும் எங்களுடைய காவல்துறை இதை எந்த பார்த்ததில் ராகுல் ஜாட் அப்படின்னு ஒரு வயது 30, ராகுல் ஜாட் அப்படின்றவர், அவர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க.
ராகுல் ஜாட்.
அவர் அரெஸ்ட் பண்ணும்போது அவர் ஒரு சீரியல் கில்லர். அவர் வந்து அவருடைய மோடஸ் அப்பரண்டி, மோடஸ் அப்பரண்டினா செயல்படும் விதம் எப்போன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரயில்வேல ரயில் போகுது இல்லைங்களா, அந்த ரயில் போகும்போது அதில் என்ன பண்ணுவார்னா, டிசேபிள்டு பர்சன்ஸ் கம்பார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்கும்.
ம். ம். ஆமாம். ம். ம். ஆ. மாற்று.
அதுலேயும் உமனுக்கு தனியாக செக்ஷன் இருக்கும்.
சரி, சரிங்க சார்.
அந்த செக்ஷனில் இருக்கக்கூடிய ஏரியாவில் இவர் ஆப்ரேட் பண்ணுவார்.
ம். சரி, சரிங்க சார்.
இவர் ஆப்ரேட் பண்ணுறது வந்து பக்காவாகவே தன்னுடைய முகத்தை மறைச்சிப்பார், புரிஞ்சுட்டிங்களா?
ம்.
முகத்தை மறைச்சிப்பார்.
ம்.
அப்புறம் வந்து கையில் வந்து நைலான் கயிறு வச்சுருப்பார், கத்தி வச்சுருப்பார், இதெல்லாம் வச்சுருப்பார்.
ம். ம்.
ஏதாவது ஒன்று அந்த பெண்கள்கிட்ட பேசுவாரா இல்லை பண்ணுவாரா தெரில.
ம்.
ஒரு எப்படியும் 50+ ஒரு 45+ இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி பெண்மணிகளை கொண்டு வர கொல்கிற மோடஸ் வந்து மோஸ்ட்லி ஸ்ட்ராங்குலேஷன், நைலான் கயிறை போட்டு இருக்கிறது.
ம். ம்.
அடுத்து வந்து கத்தியில் குத்துகிறது. என்ன எடுத்துடுவார் அப்படின்னா மொபைல் ஃபோன்ஸு, நகைகள், பணங்கள் எடுத்துகிட்டு கிளம்பிடுவார்.
ம்.
இந்த மூவிங் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்காது.
எல்லா ட்ரெயின்கள்லையும் இல்லை.
எல்லா ட்ரெயின்லையும் இருக்காது. அது சாதாரண கம்பார்ட்மெண்ட் இருக்கிற வாய்ப்புகள் இருந்தாலும் அது உபயோகப்படாது.
ம்.
ஸோ இவன் தான் தன்னை மறைச்சிக்கிறான்ல. இப்படியே போயிட்டு இருக்கும்போது குஜராத் பக்கத்தில் நினைக்கிறேன், அது வல்சரா, அதான் வதராவா வல்சரா ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு காலேஜ் பொண்ணு, 19 வயசு பொண்ணை வாப்பி அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு மான் தோப்புகளை கொண்டு போய் ரேப் பண்ணி மர்டர் பண்ணிடுறான்.
ம் ம் வாப்பி வாப்பி ம்
இது அவன் யங்கஸ்ட்டாக பண்ண ஒரு யங்கு கேர்ள்.
ஓகே.
இது அதில் தான் வந்து ஃபுட்டேஜ் கிடைக்குது.
கடைசியாக பண்ணது லேட்டஸ்ட்டாக.
அந்த ஃபுட்டேஜ் கூட சரியாக கிடைக்கல.
ம்.
அவன் வந்து நொண்டி நொண்டி நடக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இந்த ஃபுட்டு அது ஏதோ ஒரு கேரக்டர்.
போலியோவில் பாதிக்கப்பட்ட மாதிரி.
அந்த கேரக்டரை இதை கொண்டு போய் பல ஜெயில்களில் பார்க்குறாங்க. பல ஜெயில்களில் பார்க்கும்போது ஒரு அங்கே இருக்கிற உள் இன்மேட்ஸ்ன்னு சொல்லுவோம், அக்யூஸ்ட்ஸ்.
ம் ம்
அந்த அக்யூஸ் சொல்கிறாங்க, எஸ் இவன் தான், அது இவன் தான். அப்போ இவனை பற்றி ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து இவனை ஒரு செல்ஃபோனை வச்சு தான் ட்ராக் பண்ணி பிடிக்கிறாங்க.
ம்
பிடிச்சி இப்போது கேஸ் அண்டர் இன்வெஸ்டிகேஷன்.
ம்
இதில் என்னென்னா, ட்ரெயினில் போகும்போது பாருங்கள், அப்பாவி இதில் வந்து ஒரு 63 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு தபலா ஆர்டிஸ்ட், அவங்க டிசேபிள்டு ஆர்டிஸ்ட், அவங்கள கொண்டு இருக்கான், பல பேரை கொண்டு இருக்கான்.
ம் ம் ம்
ஆனால் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து இதுதான். அவன் ரூமை போய் செக் பண்ணும்போது நிறைய கத்தி குத்துப்பட்ட கத்தி, ரத்த காயங்கள் பட்ட கத்திகள், ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ இது ஒரு சீரியல் லேட்டஸ்ட்டாக இந்தியன் போலீஸ், இது இந்திய போலீஸு பல மாவட்டங்கள். ஏன்னா ஒரு ட்ரெயின் ஒரு மாவட்டத்துக்குள்ளே மட்டும் போகாது.
ம். ஆ.
இது வந்து லாஸ்ட்டாக அவன் travel பண்ணது எர்ணாகுளம் டு வடநாடு போகிற ஒரு ட்ரெயினில் ஆப்ரேட் பண்ணிக்கிறான்.
ம்.
நம்மளுக்கு சில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, அந்த ட்ரெயின் தமிழ்நாடு வழியாக போகுது. அந்த சிக்னல் தமிழ்நாடுலையும் ட்ராக் ஆகிருக்குது.
ஆ ஆ. அந்த ட்ரெயின்லேயும் அவன் பயணம் பண்ணியிருக்கான், தமிழ்நாட்டுக்குள்ளேயும் வந்திருக்கான்.
பயணம் பண்ணியிருக்கான் தமிழ்நாடுக்குள்ளே போய் அந்த ட்ரெயின் போகும்போது அவர் போய் தானே ஆகணும்.
அப்போது ஆ.
போய் இது இது பண்ணுறாங்க. இதை என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ட்ரெயினில் நிறைய ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் இருக்குது, விசிபிளாகவே இருக்குது. எல்லாம் படித்தவங்க தான் போகிறாங்க.
ம்
திருப்பியும் நம்மளுக்கு எதிரியே நம்மளோட செல்ஃபோன் தான். ட்ரெயினில் ஏறினோன்னே அந்த நம்பர்லாம் பார்த்து யாராவது சஸ்பீசியஸாக இருந்தாங்கன்னா, உமனுக்கு பதிலாக மென் இருந்தாங்கன்னா, இல்லை யாராவது ஒருத்தன் வந்து டிக்கெட்லெஸ்ஸாக போகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு பிஹேவியர் ஒரு ட்ரங்கன் மூடில் இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருந்தால் டக்குன்னு அவங்க என்ன பண்ணணும், அதுக்கு அடுத்து சொன்னாங்கன்னா அடுத்த ஸ்டேஷன் அந்த வண்டி நிறுத்திடுவாங்க.
ம். இப்போ ட்ரெயினில் வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு போகக்கூடாது, பயணம் பண்ணக்கூடாது சார்.
பொது இடங்களில் நீங்கள் எங்கேயுமே ட்ரிங்க் பண்ணக்கூடாது.
போதையில் ஒரு நபர் ட்ரெயினில் ஏறுறாரு அப்படின்னா நம்ம அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ணலாம்,
இல்லை நிறைய அப்படி வராங்களே சார் ட்ரெயினில்.
பண்ணுங்க. பொது இடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த இடத்துலையுமே நீங்கள் ட்ரெயினில் பண்ணலாம், அப்புறம் காரில் பண்ணலாமா நீங்கள்?
ம் ம் ம்.
இல்லையா? இப்போ என்ன சட்டத்தில் ஒரு மாற்றம் கொண்டாந்துருக்கா சொல்கிறாங்க. ஒரு 5-6 பேர் காரு குடிச்சிருக்காங்க, அந்த காரை நீங்கள் ஓட்டி டிரைவர் குடிக்கலைன்னா கூட அவருக்கு ஃபைன் போடுன்றாங்களே.
ஓட்டக்கூடாது.
கோ பேசஞ்சர் குடிச்சிருந்தா கூட நீங்கள் ஃபைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ஆ சொல்கிறேன்.
குடிச்சா வீட்டில் இருக்கணும். ஸோ நம்ம சப்ஜெக்ட் மாறி போக வேண்டாம். இந்த சீரியல் கில்லர்ஸ் டார்கெட் பண்ணுறது யங் லேடிஸ், லோனாக இருக்கக்கூடிய லேடிஸ், இல்லை ரொம்ப லோன்லியாக இருக்கக்கூடிய வயதான ஆண்கள், கப்புள்ஸு, வயதான ட்ரெயினில் போகிறவங்க, இந்த மாதிரி இந்த ட்ரெயினில் போகிற வயதான பெண்கள், தனியாக போகிற பெண் குழந்தைகள்.
ம் ம்
அப்புறம் இன்னொன்று பண்ணுறாங்க. இது வந்து இந்த கேஸில் இல்லை, மற்ற ஒரு கேஸில் வந்தது. I am starting to Kashi, I am starting to Himachal Pradesh ஃபேஸ்புக்கில் குடும்பத்தோட ஃபோட்டோ போட்டுறாரு. செல்ஃபி எடுத்து ட்ரெயின் ரயிலில் ஏறுற வரைக்கும் ஃபோட்டோ போடுறார், ரயில் போகும்போதும் ஃபோட்டோ போடுறாரு. இதை பார்க்குறான் நம்பால், ஓகே ஓகே சார் போயிட்டாரு, வீடு ஃப்ரீயாக இருக்குதுன்னு சொல்லி வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுறான்.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் வந்து
இப்போ இந்த சம்பவத்தில் சார், அந்த அக்யூஸ்ட் வந்து அவர் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பெர்சனாக இருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து இவ்வளோ சீரியல் கில்லிங் பண்ணியிருக்கிறார். அப்போ டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பெர்சனாக இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதையும்.
சார் இது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் நான் இது அது இருக்கு, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க.
ம்.
இது அவனோட சைக்காலஜிக்கல் மேட்டர்.
இல்லை, இப்போ டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பெர்சனாக ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா நம்ம சாதாரணமாக இருந்துடக்கூடாது.
அது மென்ட் ஃபார் உமன் தான் அந்த compartment. Woman compartment, woman disabled இருக்கலாம்.
ம்.
டிசேபிள்டு அவன் டிசேபிள் மூவ் பண்ணாதானே இருக்கணும். அவன் எங்கெங்கே அலையிறான்?
ம். இல்லை சார், நான் சொல்ல வர்றது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பெர்சனாக ஒருத்தர் இருக்கிறாருங்கிறதுனால அவர் எதுவுமே செய்ய முடியாது அவர்னால அப்படின்னு கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது.
இல்லை, யாராக இருந்தாலுமே சந்தேகப்படணும். சந்தேகம்ன்றது நம்ம வீட்டுக்குள்ளேயே சந்தேகப்பட்டிருக்கிறது எந்த பிரயோஜனமும் கொடுக்காது. வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் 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 சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம அதை தான் மெயினாக பண்ணிகிட்ருப்போம். நம்ம வீட்டுக்காரமாக நம்மளை சந்தேகப்படும், நம்ம நம்ம வீட்டுக்காரமாக சந்தேகப்படுவோம்.
ம்.
நம்ம எல்லாத்தையும் சந்தேகப்படுறது நம்ம உற்றார் உறவினர் சந்தேகப்படுவாங்க. இது வந்து காமெடி. கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கே பயந்து நம்ம என்ன பண்ண முடியும்? கண்ட்ரோல் காவலன் ஆப் வச்சுக்கங்க. நம்ம எத்தனையோ பதிவுகளை சொல்லியிருக்கோம். காவலன் ஆப்பில் போட்டாலே அவங்க என்னென்னு கேட்க போகிறாங்க, வந்து பார்க்க போகிறாங்க, செய்ய போகிறாங்க. இவங்க பண்ண மாட்டேன்றாங்களே. ஸோ சீரியல் கில்லருக்கு வந்து ஏபிள் டிசேபிள்டெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
இந்த பர்டிகுலர் சீரியல் கில்லர் டிசேபிள்டு, அவ்வளோதான். நான் முன்னமே ஒரு பதிவில் நான் சொல்லியிருக்கேன், உலகத்திலேயே மிக குறைந்த வயசு சீரியல் கில்லர் எங்கே இருக்கார் தெரியுமா உங்களுக்கு?
ஓகே.
அவன் பேர் சதா அப்படின்னு முடியும்.
ம்.
அவருக்கு 7 வயசு தன்னோட சீரியல் கில்லர் இங்கே ஆரம்பிக்கும் போது வடநாட்டில் என்ன முதல் கொலை பண்ணுறான்.
ம். ஆரம்பிக்கும் போது தான் 7 வயசுலேயே முதல் கொலை பண்ணுறாரு.
அதுக்கப்புறம் ஒரு 9 பேரை, அப்போ 9 குழந்தைங்களை சாவடிக்கிறான். சதா அவர் பேர், அவர் பேர் சதான்னு முடியும் அந்த பையன் பேர்.
ம்.
இன்றைக்கி அவனுக்கு வயசுக்கு வந்து எப்படியும் ஒரு 26 27 வயசு இருக்கும்.
ம்.
அதை விசாரித்த காவல்துறை அதிகாரி என்கிட்ட சொன்னார், சார் பார்த்து பத்திரமா இருங்க சார், சதா வெளியில் வந்துட்டு பழி வந்துட்டுக்கிற போகிறானாரு.
ம்.
நான் அந்த பதிவை போட்டேன் ஒரு சேனலில்.
ஓ.
அது மாதிரி இருக்கான். அது சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன் தான்.
ஓகேங்க சார், ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு தகவல் இது.
So
அதாவது இதில் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, நம்ம டிசபிள்டு பெர்சனை வந்து பார்த்தோன்னே இறக்கப்படுவோம், அவங்க மேலே நமக்கு எந்த சந்தேகமே வராது. ஆனால் இந்த சம்பவத்தில் நம்ம அப்படி ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க sir.
thank you thank you thank you. மீண்டும் இஸ்மாயில் அவர்களுக்கும் Q7 நேயர்களுக்கும் Q7 channel குழுவிற்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் ஒரு நல்ல சம்பவங்களோடு உங்களை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி இஸ்மாயில் சார் அவர்களுக்கும் Q7க்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.